Hi friends, very nice good morning. நம்ம வந்துட்டு கோர் காயின் பன்னெண்டு புள்ளி இருபத்தொம்போது வச்சுருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்துட்டு விட்ராவல் பண்ணலாம். ஸோ நம்மளோட core various ப்ராஜெக்ட்டுக்குள்ளே நம்ம போய்க்கலாம். ஸோ என்னோடய அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் எப்போவுமே நம்ம செக் பண்ணணும். இன்னும் ஒரு அஞ்சு நாள், கரெக்டாக நாலு நாள் தான் இருக்குது. அது ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. ஸோ அதனால் நாலு நாள் தான் இருக்குது. இந்த நாலு நாளைக்குள்ளே நான் என்னென்னலாம் டைரக்ட்ஸ் அதிகம் பண்ணி சம்பாதிக்கணும்னோ அதெல்லாம் எனக்கு டைரக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே வந்துடும். ஸோ என்னோடய வேலை ஸ்டாட்டிஸ்க்குள்ளே போகிறேன். எப்போவும் நம்ம சொல்கிறது நம்மளுடைய இன்கம் ரிசீவ் ஆகிருக்கான்னு செக் பண்ணணும். ஓகேங்களா? ஆறு புள்ளி ஜீரோ ஒம்பது டாலர் வந்திருக்கு. உண்மையிலேயே வேறு லெவல். டாலர் வரும்போதே நேற்று அஞ்சு புள்ளி ஏழு அஞ்சு தான் இருந்தது. எனக்கு டாலர்ஸ் அதிகமாக இருக்குது. எப்படின்ன்றதெல்லாம் பார்க்கலாம். வேலை ஸ்டாட் நேற்றுக்கும் இன்றைக்கும் அஞ்சு பேர் பெய்டு மெம்பர்ஸும் இதுவும் ஜாஸ்தியாக இருக்குது. ஆறு புள்ளி பதினொன்று மாதிரி இருக்குது. ஆறு புள்ளி பதினொன்று. ஓகேங்களா? என்னோடய டைரக்ட் பிஸ்னஸ் முந்நூற்றி அறுபத்தேழு மாதிரி இருக்குது. அடுத்தபடியாக டோட்டல் பிஸ்னஸ் நானூற்றி நாற்பத்தி ஒன்று. சரிங்களா? ஆஃபர் இன்கம் இரநூத்தி இருபத்தி ரெண்டு, இரநூத்தி பத்து இருந்தது, பன்னெண்டு ஏறி இருக்குது. ஸோ அதனால தான் என்னோடய டேரெக்டில் யாரோ வந்துட்டு அடிச்சிருக்காங்க. அதனால் அது எனக்கு நான் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே இருக்கிறதுனால எனக்கு என்ன இருக்குன்னா ஆஃபரில் ஆட் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ யார் பண்ணியிருக்காருன்னு கூட பார்க்கலாம். மேபி இவர் பண்ணியிருக்காரு. இவர் வந்து அறுபதில் இருந்தார். ஸோ இவர் தான் பன்னெண்டு பண்ணியிருக்காரு. Very good, super, thank you Gajendran bro. So அடுத்தபடியாக நான் நூற்றி முப்பத்தி நாலு டாலர் இருந்தேன். நேற்று நூற்றி முப்பத்தி நாலு டாலர் சம்பாதிச்சிருந்தேன். இன்றைக்கி நூற்றி நாற்பது. ஸோ ப்ளஸ் ஆறு. ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்திருக்கு. என்னோடய ஏர்னிங்ஸ் வந்து நம்ம இங்கே ஓப்பன் பண்ணி செக் பண்ணலாம். இது வந்து என்ன ஆகிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப அதிகமாக ஆகுது இல்லையா? எப்படி சொல்கிறது, ட்ரான்சாக்ஷன் அதிகமாக ரெக்கார்ட்ஸ் ஆகுது இல்லையா? அதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுருக்கி நம்மளுக்கு வந்துட்டு வீக்லியாக கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் வாரம் பதினஞ்சு, ரெண்டாவது வாரம் இருபத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, இப்போ அறுபத்தெட்டு வரைக்கும் சம்பாதிச்சிருக்கேன்னு காட்டுது. இப்போ வரக்கூடிய வாரம் இன்னும் கூட அதிகமாகலாம். சரிங்களா? Okay fine. இங்கே பாருங்கள், நான் என்னோடய டோட்டல் விட்ராவல் இது ஒரு கைன் பண்ணது. இப்போ நான் விட்ரா பண்ணேன்னா இது ரெண்டுமே ஈக்குவல் ஆகிடும். அதுக்கு அடுத்தபடியாக எஃப் ஃபிஃப்டி இன்கம் அதிகமாக இருக்கிறத பாருங்கள். டோட்டலாக அறுபத்தெட்டு டாலர் காட்டுது. டெய்லியாக காட்டல. ஸோ இத்தனை நாள் டெய்லி காமிச்சிட்டு இருந்துச்சு, இப்போ மொத்தமாக காட்டுது. ஓகேங்களா? ஏன்னா போக போக இன்னும் அதிகமாக டிரான்சாக்ஷன்ஸ் வரும். ஸோ நம்மளுக்கு அது மாற்றங்களை கொடுக்கும், கொடுத்துட்டே இருக்கும். முந்நூற்றி அறுபது இருந்தால் நூற்றி எண்பது இருந்தால் நான் போதும். ஸோ நூற்றி எண்பத்தி ஆறே இருக்கேன். முந்நூற்றி அறுபத்தி ஏழு டிவைட் பை நூற்றி எண்பத்தி ஆறு எவ்வளோ ஆச்சு? முந்நூற்றி அறுபத்தி ஏழு டிவைட் பை நூற்றி எண்பத்தி ஆறு, முந்நூற்றி அறுபத்தி ஏழு டிவைட் பை நூற்றி எண்பத்தி ஆறு, முந்நூற்றி அறுபத்தி ஏழு டிவைடட் பை டூ, நூற்றி எண்பத்தி மூணு இருந்தால் போதும். நான் நூற்றி எண்பத்தி ஆறு இருக்கேன். ஸோ ஹை நிறைய நிறையா தான் இருக்கேன். எனக்கு இன்னமும் இது அதிகமாகும். சரிங்களா? இன்னமும் என்னோடய டீமில் யாராவது இது பண்ணாங்கன்னா எனக்கு இன்னமும் அதிகமாகும். ஓகே ஃபைன், ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம விட்ரா பண்ணிடலாம். ஸோ என்னுடைய இந்த இது பார்த்துக்குங்க, ரீஇன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ இருக்குது, என்னோடய பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, விட்ராவல் எவ்வளோ இருக்குது. அப்படியே மேலே கொஞ்சம் போனீங்கன்னா ஸ்பிளிட் வாலெட்டில் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது, ஸ்பிளிட் வாலெட்டில் இது வரைக்கும் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன், இது எல்லாமே பாருங்கள். எல்லாமே மாறும் இப்போ கொஞ்ச நேரத்தில் நான் காமிக்கிறேன். ஸோ விட்ரா கொடுப்போம், செக்யூரிட்டி பின் போடுவோம், ஒன் டூ த்ரீ. ஸோ எனக்கு இப்போது நான் காயின் ரிசீவ் பண்ணேன் அப்படின்னா ஆறு டாலருக்கு நான் விட்ரா பண்ணும்போது two point eight core coin எனக்கு வெளியே வந்துடும். One point four core coin வந்துட்டு எனக்கு என்னோடய வேலெட்டில் ரீடாப் சாரி ஸ்பிளிட் வேலெட்டுக்கு போகும். ஒன் பாயிண்ட் ஃபைவ் டாலர்ஸ் வந்துட்டு எனக்கு ரீடாப் ஆகும். One point two five dollars எனக்கு ரீடாப் அப் ஆகிட்டு இருந்தது. இப்போ எனக்கு one point five dollars retop up ஆகுது. காரணம் என்னென்னா நான் அஞ்சு டாலர்லேருந்து ஆறு டாலருக்கு விட்ராவலுக்கு போயிட்டேன். ஸோ அப்போ அந்த point five point two five dollars வந்துட்டு மாறி எனக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் டாலர்ஸாக மாறுது. அப்போ எனக்கு டெய்லி டெய்லி இன்கம் இன்னும் அதிகமாகிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நம்ம விட்ரா கொடுக்கலாம். விட்ரா கொடுக்கும்போது ஒவ்வொரு தடவை கேஸ் ஃபீஸ் கேட்கும். எவ்வளோ சார் கேட்கும்? அஞ்சு ரூபா கேட்குமா, பத்து ரூபா கேட்குமா? ரொம்ப ஈஸி, பத்து பைசா தான் கேட்கும். ஓகேங்களா? நானும் நிறைய தடவை பார்த்துட்டேன். பைசாவில் வந்துட்டு பத்து பைசா தான். ருபீஸ் ஜீரோ பாயிண்ட் ஒன்றுனா எவ்வளோங்க? பத்து பைசா. கன்ஃபார்ம் பேமெண்ட் கொடுத்து நம்ம பண்ணுவோம். இப்போ பாருங்கள், என்னோடது இது எல்லாமே சேஞ்ச் ஆகும் பாருங்கள். ஒன்று ரெண்டு சாரி மூணு, இப்போ ஒரு நிமிஷத்தில் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். ஆயிடுச்சா? லைவாக காமிச்சேன்னா சேஞ்ச் ஆனது இதுதான். இதுதான் நம்மளுடைய பவரு. ஸோ என்னுடைய ஸ்பிளிட் வேலெட்லேயும் அஞ்சு புள்ளி இருந்துச்சு, அது ஆறு புள்ளியாக மாறிடுச்சு. இது வரைக்கும் ஸ்பிளிட் வேலெட்டில் முப்பத்தேழு டாலர் சம்பாதிச்சிருந்தேன், இப்போ முப்பத்தி எட்டு டாலராக மாறிடுச்சு. ஓகேங்களா? Core coin. So நம்மளுடைய வேலெட்லேயும் ரிசீவ் ஆகிடுச்சான்னு செக் பண்ணலாம். எஸ், ரிசீவ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? பன்னெண்டு இருந்தது பதிமூணு ஆயிடு பதினஞ்சு ஆகிடுச்சு. ஓகேங்களா? Thank you friends. நீங்களும் இதே மாதிரி எல்லோரும் நல்லா சம்பாதிங்க. என்னுடைய பர்சனல் சஜஷன் என்னென்னா, இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு அதிகமாக பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு பதில் மாற்றமாக நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா, உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணுறதுக்கு பதில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை பிளான்டாக பண்ணுங்கள். நீங்கள் ஜாயின் பண்ணும்போது ஃபைவ் டாலர்ஸில் ஜாயின் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ரெண்டு டைரக்ட் ஃபைவ் ஃபைவ்ல முடிச்சிருங்க. நீங்கள் டெய்லி இன்கம்க்கு எலிஜிபிள்.
டெய்லி இன்கமுக்கு எலிஜிபிள் ஆன உடனே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கையிலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது டாலர் பண்ணிடுங்க. ஒன்றா பண்ணாலும் சரி, இல்லை என்னால் ஒன்றா இப்போதைக்கு பண்ண முடியாதுன்னா ஒரு பிரச்சனை இல்லை. நூற்றி ஐம்பது டாலர் போட்ட உடனே உங்களுக்கு டெய்லி அஞ்சு டாலர் வந்துடாது. நீங்கள் ஜாயின் பண்ணதுலேருந்து எஃப் ஃபிஃப்டி டீம் அதிகமாகணும். இப்போ எஃப் ஃபிஃப்டி டீம் அதிகமாகணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான், வெயிட் பண்ணணும். என்னதுங்க, பத்து நாள், இருபது நாள், முப்பது நாள் வெயிட் பண்ணால் போதும். முப்பது நாளைக்கு அப்புறம் நீங்கள் நூற்றி ஐம்பது டாலர் பண்ணிக்கலாம். ஆனால் என்ன, இந்த முப்பது நாள் வரைக்கும் எதுவுமே பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளஷ் அவுட் ஆகி வேஸ்ட்டாக போய்ட்டுருக்கும். அதுக்கு என்னுடைய பர்சனல் அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சொல்கிறது தான். நீங்கள் ஜாயின் பண்ண டே ஒன்லேருந்து ரெண்டு பேரை கொடுத்த உடனே நீங்கள் என்ன பண்ணிடுங்க, உங்களுடைய டாப்அப் வந்துட்டு ஒரு ஐம்பது டாலர் ஃபஸ்ட்டு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கீழே இருக்க ரெண்டு பேரையும் ஐம்பது ஐம்பது பண்ண சொல்லுங்கள். இவங்க ஐம்பது ஐம்பது பண்ணாங்கன்னா அடுத்தது நீங்கள் திரும்ப ஒரு ஐம்பது பண்ணுங்கள். அப்புறம் அவங்களையும் திரும்ப ஒரு ஐம்பது ஐம்பது பண்ண சொல்லுங்கள். அப்போ மூணு தடவை ஐம்பது ஐம்பது பண்ண சொன்னீங்கனாலே நீங்கள் போயிடலாம். ரெண்டு பேருக்கு மேலே கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. மேஜிக் இன்கம், வீக்லி இன்கம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு பேருக்கு மேலே அன்லிமிட்டடாக எத்தனை பேர் வேணாலும் கொடுங்க. நீங்கள் டெய்லி சம்பாதிக்கிறதோடவும் வீக்லியே ரொம்ப அதிகமாக சம்பாதிச்சிருவீங்க. ரொம்ப அதிகமாக. இது வீக்லி இன்கம் மொத்தமாக அப்படியே வந்து டக்குன்னு குவியும். லீடர்லாம் வந்துட்டு இருபதாயிரம் டாலர் வாங்குறாரு ஒரு ஒரு வாரத்துக்கு. இருபதாயிரம் டாலர்னால் கிட்டத்தட்ட பதினெட்டு லட்ச ரூபா. ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இரநூறு டாலர் சம்பாதிக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறாரு. அதனால் வந்துட்டு எல்லோரும் நல்லா பயன்படுத்திக்குங்க. அது ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு முக்கியமானதாக இருக்குது. ஸோ இன்றைக்கும் நம்ம கோர் காயின் ரிசீவ் ஆகிடுச்சு. நம்மளுடைய இதுவும் வந்து நம்ம கோர் காயினுடைய இதுதான். ஓகேங்களா, கோர் கம்பெனியோடது. இந்த மாதிரி நம்மளுக்கு இன்கம் ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். Daily income அடுத்தடுத்த செகண்ட். ஓகேங்களா, டைம் பார்த்துக்கங்க ஏழு முப்பத்தஞ்சு. எத்தனை நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருக்குன்னு பாருங்கள். ஏழு முப்பத்தி ரெண்டு, ஏழு முப்பத்தி ரெண்டுக்கு வந்திருக்கு. இங்கே டைம் பாருங்கள், இங்கே ஏழு முப்பத்தஞ்சு. ஓகேங்களா. ஸோ அதனால் எல்லோரும் வந்துட்டு அந்தந்த வாய்ப்புகளை நல்லா கரெக்டாக பயன்படுத்திங்க. பயன்படுத்திக்கும் போது நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.